Kerala வில் மூளையை தின்னும் amoeba பாதிப்பால் உயிரிழப்புகள் அதிகரித்திருப்பது அண்டை மாநிலங்களையும் அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஒரு செல் உயிரியான நிக்லேரியா ஃபவுலேரி என்னும் amoeba மூளை திசுக்களை தின்று மரணத்தை ஏற்படுத்தும் என்கிறார்கள் மருத்துவர்கள். இவை அசுத்தமான மற்றும் வெதுவெதுப்பான நீர்நிலைகளில் உயிர் வாழக்கூடியவை. இந்த வகை அமீபாக்கள் மனிதனின் மூக்கு வழியாக உடலுக்குள் நுழைந்து மூளையை அடையும். அதன் பின்னர் மூளை திசுக்களை, அதாவது நியூரான்களை உணவாக உட்கொள்ள தொடங்கும். இதனால் மூளை வீக்கம் ஏற்பட்டு அது கோமா நிலைக்கோ அல்லது மரணத்துக்கோ வழிவகுக்கும். இந்த வகை தொற்றை அமீபிக் மெனிகோ என்செபாலிட்டிஸ் என்கிறார்கள் மருத்துவர்கள். இந்த வகை பாதிப்பு ஏற்பட்டால் தீவிர காய்ச்சல், கடும் தலைவலி, கழுத்து பகுதியில் இறுக்கம், குமட்டல், வாந்தி, தலை சுற்றல், வலிப்பு ஆகியவை ஏற்படலாம். உடனடியாக இந்த தொற்று கண்டுபிடிக்கப்பட்டால் மட்டுமே சிகிச்சை பலனளிக்கும் என்றும், தொற்றின் வேகம் அதிகரிக்கும் பட்சத்தில் மரணம் நிகழ தொண்ணூத்தி ஏழு சதவீதம் வரையில் வாய்ப்பிருப்பதாகவும் அமெரிக்காவின் நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்புக்கான மையம் தெரிவித்துள்ளது. உடலில் இந்த amoeba வளரும்போது கழுத்து இறுக்கமாவது, சுற்றுப்புறங்களில் கவனமின்மை, சமநிலை இழப்பு மற்றும் மாய தோற்றங்கள் உருவாதல் ஆகியவையும் ஏற்படும் எனவும் அமெரிக்க ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. அதேபோல் தொற்று ஏற்படும் ஒரு வார காலத்துக்குள் மரணம் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்லும்படி மருத்துவர்கள் வலியுறுத்துகின்றனர். இந்த தொற்றில் இருந்து தற்காத்து கொள்ள அசுத்தமான குளம், ஏரிகளில் குளிக்க வேண்டாம் என சுகாதார நிபுணர்கள் எச்சரித்து வருகின்றனர்.
பொதுவாக இந்த நோய் பாதிப்புக்கான காரணங்களை மருத்துவ வல்லுநர்களிடத்தில் கேட்கிற போது அங்கே நிறைய குளம் குட்டைகள், அசுத்தமான நீர், மாசுபட்ட நீர் இருக்கிற அந்த குளம் குட்டைகள், அதுவும் குறிப்பாக அந்த நீர்நிலைகளில் தேங்கிய சேறு, அந்த மாதிரி இருக்கிற அந்த சேரில் தான் இந்த amoeba உருவாகுமா. அந்த குளம் குட்டைகளில் குளிக்கிற போது மூக்கின் வழியே அந்த amoeba அமீபாக்கள் போய் மூளையை பாதித்து மூளை காய்ச்சல் ஏற்பட்டு அதன் தொடர்ச்சியாகத்தான் மரணம் என்கின்ற அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. இது தொண்ணூற்றி ஐந்து சதவிகிதம் வரை தொற்று நோய் அல்ல. இது நம்ம உறுதியாக இருக்கலாம். இப்போ இந்த கொரோனா மாதிரி இது தொற்று நோய், அவரை தொட்டாலே வந்துவிடும், அவர் மூச்சு காற்று பட்டாலே வந்துவிடும், அந்த மாதிரி இல்லைங்கிறது உறுதியாக இப்போ சம்மந்தப்பட்ட மருத்துவ வல்லுநர்களை ரெண்டு நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். தொற்று நோய் அல்ல. அதனால் இது வந்து பெரிய அளவில் பதட்டப்பட வேண்டிய அளவுக்கு பயம் இல்லை.
அதேவேளையில் நீர்நிலைகளில் குளோரின் கலக்கும் பணிகளும் முடுக்கிவிடப்பட்டுள்ளதாக kerala அரசு தெரிவித்துள்ளது. ஏனெனில் குளோரின் கலக்கப்பட்ட நீரில் இந்த வகை அமீபாக்களால் உயிர் வாழ முடியாது. இந்த வகை தொற்று ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு பரவுவதில்லை. இருப்பினும் நீர்நிலைகளை சுத்தமாக வைத்துக் கொள்வதே இந்த சிக்கலில் இருந்து தற்காத்துக் கொள்வதற்கான நிலையான தீர்வாக இருக்கும் என்கிறார்கள் மருத்துவர்கள்.
தமிழ்நாட்டிலும் கூட அந்த மாதிரியான ஒரு மாசுபட்ட குளம் குட்டைகளில் அந்த குளிப்பதை தவிர்த்து கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லை, நீச்சல் குளங்கள் கூட நிறைய பண்ணை வீடுகளில் நீண்ட நாட்கள் பராமரிப்பு இல்லாமல் இருக்கிற நீச்சல் குளங்களில் கூட தூய்மைப்படுத்தி அதுக்கு தேவையான அந்த மருந்துகள், ரசாயன மருந்துகள்லாம் இருக்குது, அதெல்லாம் போட்டுட்டு குளிக்கிறது நல்லது. அது இது அதனால் வர்ற ஒரு பாதிப்பு தான். அதனால் நம்ம பெரிய அளவில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.